Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ்ல இருந்து ஒரு ஜாப் வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்க Subscribe பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷனை நீங்க ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த வீடியோ பத்தி நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ்ல இருந்து தான் இந்த ஜாப் வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இருபத்தி ரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் இந்த ஜாப் வேகன்சியை பத்தி வெளியிட்டிருக்காங்க. லாஸ்ட் டேட்டை பத்தி கொடுத்திருக்காங்க. இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த அப்ளிகேஷனை நீங்க ஆன்லைன் வழியா சப்மிட் பண்ணலாம். கூடுதலா உங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்குள்ள டேட் வந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எக்ஸாம் என்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு லேட்டரா உங்களுக்கு தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஆன்லைன்ல மட்டும்தான் உங்களுக்கு அப்ளை பண்ண முடியும், ஆஃப்லைன்ல நீங்க அப்ளை பண்ண முடியாது. இது உங்களுக்கு முழுக்க முழுக்க கான்ட்ராக்ட் பேசிஸ் தான் இருக்க போகுது. பெர்மனன்ட் ஜாப் உங்களுக்கு கிடையாது. இது வந்து ஆன்லைன்ல மட்டும்தான் உங்களுக்கு சப்மிட் பண்ண முடியும். ஆஃப்லைன்லயோ இல்ல இமெயிலையோ இல்ல டைரக்டாவே உங்களுக்கு அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் வெப்சைட்ல தான் நீங்க அப்ளை பண்ண முடியும். W W W dot M H C dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்ல தான் நீங்க அப்ளை பண்ண முடியும். இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாத்துக்கோங்க. கூடுதலா இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்காங்க, நீங்க கரெக்டா செக் பண்ணி பார்த்து அப்ளை பண்ணுங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை வந்து கொடுத்திருக்காங்க, செக் பண்ணி பாத்துக்குங்க. உங்களுக்கு வந்து என்னைக்கு எக்ஸாம் நடக்க போகுது, ஃபைனல் இன்டர்வியூ என்னைக்கு இருக்க போகுது அப்படிங்கிற டீட்டெயில உங்களுக்கு எஸ்எம்எஸ் வழியாகவோ இல்ல இமெயில் வழியாகவோ தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எக்ஸ்ட்ராவா லீவ் எடுத்துக்கிட்டா கண்டிப்பா உங்களுக்கு சேலரி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எங்கெல்லாம் ஜாப் இருக்க போகுதுன்னா மெட்ராஸ்லனா மதுரை பெஞ்ச் ஹைகோர்ட்ல தான் இருக்க போகுது. நெக்ஸ்ட் வந்து போஸ்ட பத்தி கொடுத்திருக்காங்க. V C cost on contract basis அப்படின்னு கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு டெக்னிக்கல் சம்பந்தமான ஜாப் தான் இருக்க போகுது. இது வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ்ல தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து முப்பதனாயிரம் வந்து கொடுக்க போறாங்க. சேலரி வந்து மந்த்லி பேசிஸ்ல தான் உங்களுக்கு இருக்க போகுது. வேகன்சி வந்து எழுபத்தி ஐந்து வேகன்சி வந்து கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு வந்து நெட்வொர்க் இல்லைன்னா சிஸ்டத்துல ஏதாவது இஷ்யூ இருந்தா கண்டிப்பா நீங்க சால்வ் பண்றது மாதிரி இருக்கும். கோர்ட்டுக்குள்ள தான் இந்த ஜாப் உங்களுக்கு இருக்க போகுது. ஏஜ் லிமிட் வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிபிகேஷன் வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க பிஎஸ்சில கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்திருந்தாலும் இல்ல பிஎஸ்சில ஐடி, பிசிஏ, பிஇ, பிஇல computer science, software engineering, A I and machine learning, பிடெக்ல ID, MCA, அப்புறமா M S C computer, M E computer and software engineering, அப்புறமா ஏஐ மெஷின் லேர்னிங், எம்எஸ்ல நீங்க இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படிச்சிருந்தாலும் கண்டிப்பா நீங்க அப்ளை பண்ணலாம். கண்டிப்பா நீங்க இந்த டிகிரியை முடிச்சிருக்கணும், இல்லைன்னா உங்க அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிடும். எக்ஸாமினேஷன் ஃபீஸை வந்து கொடுத்திருக்காங்க. அறுநூறு ரூபா ஃபீஸ் வந்து உங்களுக்கு அடைக்கிறது மாதிரி இருக்கும். மோட் ஆஃப் செலெக்ஷனை வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க ரிட்டன் எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். டியூரேஷன் வந்து தொண்ணூறு மினிட்ஸா இருக்க போகுது. நீங்க தப்பா எழுதுனா நெகட்டிவ் மார்க் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட சப்ஜெக்ட் எப்படி இருக்க போகுதுன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் அண்ட் ஜெனரல் நாலேஜா இருக்க போகுது. ஃபைனல் இன்டர்வியூல வந்து மேக்ஸிமம் முப்பது மார்க் எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் பத்தி கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு ரிசல்ட் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் வெப்சைட்ல தான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ண போறாங்க. அதனால அடிக்கடி நீங்க செக் பண்ணிட்டே இருங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்க வந்து கொடுத்திருக்காங்க. மெட்ராஸ்லனா மதுரை ஹைகோர்ட்ல தான் இருக்க போகுது. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து கொடுத்திருக்காங்க. இது வந்து கான்டாக்ட் பேசிஸ்ல தான் இருக்க போகுது, பெர்மனன்ட் கிடையாது. மந்த்லி உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் வந்து சேலரி கொடுக்க போறாங்க. ஒர்க்கிங் அவர் வந்து காலமா பத்து மணி முதல் ஈவினிங் வந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாலிடேஸ் வந்து உங்களுக்கு ஹைகோர்ட் கேலண்டர் படி கொடுக்க போறாங்க. கூடுதலா உங்களுக்கு லீவ் வந்து ஆனுவலா பன்னெண்டு லீவ் வந்து கொடுக்க போறாங்க. ஒருவேளை நீங்க லீவ் எடுத்தா உங்களுக்கு சேலரி கிடைக்க போறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடுதலா இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்காங்க, நீங்க செக் பண்ணி பாத்துக்குங்க. நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.